அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம் வாழ்வில் பர்க்கத் இல்லை, அமைதி இல்லை என்று நாம் தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பர்க்கத்தும் அமைதியும் இறங்கும் பொழுது நாம் எங்கிருந்தோம் என்பதுதான் கேள்வி. நாம் Fajr தொழுதவுடனே என்ன செய்கிறோம்? பள்ளிவாசலில் இருந்தால் பள்ளிவாசலை விட்டு உடனே ஓடி வந்து விடுகிறோம். அவ்வாறு ஓடி வராதீர்கள், அல்லாவிடம் பேசுங்கள். பெண்கள் என்ன செய்கிறாங்க? இல்லையா வீட்டில் கொஞ்ச நேரம் தூங்கலாம், இன்னும் விடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அவ்வாறு தூங்குவதால் நம்மளுடைய பர்க்கத்து அப்பொழுதுதான் இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய அருள் அப்பொழுது தான் இறங்குகிறது. அந்த சமயத்தில் நமக்கு பர்க்கத்து வானத்திலிருந்து அப்படியே டைரக்டாக அப்படியே சீக்கிரமாக நமக்கு சேர்ந்து விடாது. மெதுவாக நம் வாழ்க்கையில் பதியப்படும் அந்த பர்க்கத் என்பது. அந்த பர்க்கத் என்பது நமக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லா நல்ல சிந்தனைகளாகட்டும், இல்லை நாம் ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுப்பதாகட்டும், நம்முடைய ஆரோக்கியமாகட்டும், அத்தனையும் அல்லாஹு தாலா அந்த காலை பொழுதில்தான் மலக்குமார்களின் மூலம் நமக்கு பகிர மாதிரி செய்கிறான். நாம் அதை மிஸ் செய்து கூடாது. காலையில் தொழுதுவிட்டு அல்லாவிடம் நாம் பேச வேண்டும். யா அல்லாஹ், தூக்கம் என்பது ஒரு மரணம்தான். அதிலிருந்து நம்மை இழ வைத்து நம்மளுடைய காலை கடன்களை நல்லபடியாக செய்து நாம் தொழுகையில் நிற்கிறோமே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு ஈமானை கொடுத்தாயே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய உடல் உறுப்புகளை நேர்த்தியாக ஆரோக்கியமாக வைத்திருக்கிறாயே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய நன்றியுடன் நீங்கள் அந்த பொழுதை தொடங்கி பாருங்கள். அதே போல் நீங்கள் அந்த சமயம் அல்லாஹ்விடம் உட்கார்ந்து ஜிக்கர் செய்ய வேண்டும். அஸ்பஹனா வ அஸ்பஹுல் முல்குல் இல்லா வல்ஹம்துலில்லா என்ற ஜிக்ரும், பிஸ்மில்லா, அவுதுபில்லா, இன்னும் எத்தனையோ அஸ்கார்கள் இருக்கின்றன, ஜிக்கிர்கள் இருக்கின்றன. அல்லாவிடம் நீங்கள் அந்த அத்தனை ஜிக்கிர்களும் அல்லாவை நினைத்து நீங்கள் அதை படிக்க வேண்டும். அல்லாவிடம் துவா கேட்க வேண்டும், அல்லாவிடம் பேச வேண்டும். அவ்வாறு நாம் இருந்தால் அல்லாஹ் அந்த நேரத்தில் அருளும் அந்த பர்க்கத் நமக்கு கிடைக்கும். அல்லாஹு தாலா காலை பொழுதின் மீது தான் சத்தியம் செய்திருக்கிறான். சூரா துஹாவில் அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான், காலை பொழுதின் மீது சத்தியமாக என்று கூறியிருக்கிறான். அவன் மாலை பொழுதில் சொல்லவில்லை, மதியான நேரத்தில் சொல்லவில்லை, இரவு நேரத்தில் என்று சொல்லவில்லை, காலை நேரத்தில் என்று கூறுகிறான். அதே போலதான் நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்கு அன்றைய பொழுதிய காலை நேரத்தில் பர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹு தாலாவிடம் நபிகளார் அவர்கள் நமக்காக துவா கேட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தை நாம் மிஸ் செய்ய தூங்கி நாம் மிஸ் செய்து கூடாது. அந்த காலை பொழுது என்பது ஃபஜருக்கு பிறகு சூரியன் உதயமாகிறதே அந்த நேரம் வரை நமக்கு காலை பொழுது தான். அந்த நேரத்தில் பாருங்கள், வீதியில் நிசப்தமாக இருக்கும். எந்த ஒரு வியாபார கூவலோ இல்லை ஒரு செல்ஃபோனுடைய ரிங்காரமோ எதுவுமே நமக்கு இருக்காது. மனம் அமைதியாக இருக்கும்படி அந்த வீதிகளும் அமைதியாக தான் இருக்கும். ஆனால் வானத்திலிருந்து அல்லாஹு தாலாவுடைய அருளுடைய பர்க்கத் மலக்குமார்களின் மூலம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் அந்த நேரத்தில் வந்து ஜிக்ர் செய்த வண்ணம் அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்து 2 ரக்காத் லுஹா தொழ வேண்டும். அவ்வாறு தொழுதால் நம்மளுக்கு ஹஜ் உம்ராவுடைய பயணம் கிடைக்கிறது. நாம் எண்ணிய, நாம் கேட்கின்ற துவாக்களும் கபூலாகும் நேரமும் அதுதான். அவ்வாறு தொடங்குங்கள். முதலில் நன்றியுடன் தொடங்குங்கள். அவ்வாறு பிறகு அல்லாஹ்வுடைய நினைவு கூர்ந்து தொடங்குங்கள். 2 ஆயத்தாவது குர்ஆன் படியுங்கள். குர்ஆனுடன் தொடங்கிய அந்த பொழுது எப்பொழுதுமே அது வந்து நேர்த்தியாக தான் இருக்கும். நமக்கு எது நாம் எது செய்தாலும் மிகவும் அழகாக இருக்கும். ஒரு சிறு சதகா நாம் வந்து அதை முடித்துவிட்டு 2 ரக்காத் நஃபில் நமாஸ் படித்துவிட்டு நாம் வந்து ஒரு சதகா எந்த வேணால் செய்யலாம். 1 ரூபா காயினும் கொடுக்கலாம், இல்லை ஒரு புன்சிரிப்பு கூட சதகா தான். இல்லையா ஒரு யாருக்காவது ஒரு உதவி செய்திருந்தாலும் அதுவும் சதகா தான். அது அவ்வாறு நீங்கள் வந்து அந்த காலை பொழுதை வந்து தொடங்குங்கள். அவ்வாறு தொடங்கினால் அந்த பொழுதில் எல்லா பர்க்கத்தும் நமக்கு கிடைக்கும். இன்றே முடிவெடுங்கள். ஃபஜருக்கு பிறகு நான் வந்து தூங்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய ஜிக்ர் செய்வேன், அல்லாஹ்விடம் நான் வந்து துவா கேட்பேன் என்று முடிவெடுங்கள். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.